வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அதலக்காய் vathakkal பார்க்கலாம். என்னடா அதலக்கா அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம திருச்செங்கோடு, சங்ககிரி, திருப்பூர், பல்லடம், கோயம்புத்தூர், நாமக்கல் அவங்களுக்கெல்லாம் இந்த அதலக்கானா என்னன்னே தெரியாது. அம்மா பல்லடத்துக்காரங்க. அதலக்கான்னு சொன்னோம்னா இப்படி ஒரு காய் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இந்த காயை பார்த்தது கூட இல்லைங்க, கேள்விப்பட்டும் இருக்க மாட்டாங்க. அதே இந்த மதுரை, விருதுநகர், அருப்புக்கோட்டை, சிவகாசி அவங்களுக்கெல்லாம் இந்த காய் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற காய்ங்க. அவங்க ஊரில் நல்லா வளருது, தானாகவே வளருதுங்க. ஸோ இது நான் வந்து சதுரகிரி போயிருந்தோம், அங்கே வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த காய் கிடச்சிது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எப்படி சமைச்சேங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்துருக்கிற காயை விட ஜாஸ்தி வெங்காயமும் தக்காளியும் எடுத்துக்கணும். ஸோ கொஞ்சம் சேர்த்தியே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட பூண்டு, அப்புறம் தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து கசப்பு சுவையோடு இருக்குங்க. அதாவது பாகக்காய் கசப்பு இருக்காது, பாகக்காய் விட கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்கும். ஸோ இது பாகக்காய் குடும்பத்தை சார்ந்தது தான். அதனால் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த கூட எடுத்துக்கணும். இந்த புளிப்பு தன்மையெல்லாம் சேர்த்து இருக்கிற மாதிரி தக்காளி எடுத்துக்கணும். கடாய் வச்சுட்டு நான் கடலெண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். உங்கள் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கூட வெந்த இது நம்ம கருவேப்பிலை, மிளகாய் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய் போடலாம். இது வந்து ஒரு கொடி வகை காய்ங்க. கிழங்கு வச்சாவே இந்த கொடி வந்துடும். கொரோனா டைமில் எனக்கு வந்து ஃபேஸ்புக்கில் ஒருத்தர் சேல்ஸ் போட்டிருந்தாரு. நான் அவர்கிட்ட வாங்கி வச்சுருந்தேன் ஊரில் சங்ககிரியில் தோட்டத்தில். நல்லாவே வந்துச்சுங்க, நிறைய காய் கிடச்சிது. ஆனால் அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா பாதி செடி தான் முளைச்சிது, பாதி கொடி தான் ஓடிச்சு, மீதியெல்லாம் என்னாச்சுன்னு தெரியலை. அதுக்கு அடுத்த வருஷம் மூணாவது வருஷம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே காணாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம ஊர் மண்ணுக்கு இது வந்து கிழங்கு தாங்கலை போல் இருக்குது, வரலை. அதே அவங்களுக்கு வந்து கிழங்கு அது அப்படியே பழுத்து அந்த க அந்த விதை விழுந்து அப்படியே வந்துடும் போல் இருக்குது. நானும் பழுக்க விட்டெல்லாம் பார்த்தேங்க, எதுவுமே வரல. ஸோ இந்த ஸ்டேஜ் இப்போ நம்ம சமையலில் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த காயை போட்டு நல்லா வதங்கட்டும். இந்த காய் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் உப்பு போட்டு மூடி வச்சிடலாம் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ நல்லா அந்த புளிப்போடு சேர்ந்து வந்து வந்துடுங்க. இது பாகக்காய் மாதிரி இருக்கிறனால நீங்கள் புளி ஊற்றியும் புளிக்குழம்பு மாதிரியும் வைக்கலாம், இந்த மாதிரி வதக்கலும் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து இந்த vathakkal ஊரில் இருந்தப்போ இந்த vathakkal தான் பண்ணேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் இதுவே பண்ணிட்டேங்க. இது வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அல்டிமேட் டேஸ்ட்டுங்க. அதாவது வந்து கசப்பு பிடிக்காது நிறைய பேர்த்துக்கு நார்மலாக. ஆனால் இந்த கசப்பு வந்து வித்து புளிப்போடு சேர்ந்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். இன்னும் தயிரோட கடித்து சாப்பிட்டு பாருங்களேன், அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஸோ நம்ம வாங்க இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த நல்லா வதங்கிடுச்சு காய். தக்காளி போட்டுட்டு இது கூட மஞ்சள் உப்பு நம்ம வந்து இது வந்து நான் வதக்கலாக தான் எடுக்க போகிறேன். ஸோ நம்ம வந்து தேங்காய் பூ போட்டும் இறக்கலாம், போடாமையும் இறக்கலாம். அது உங்களுக்கு வந்து ரொம்ப கசப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மூடி தேங்காயை நீங்கள் வந்து துருவி உள்ளே போட்டுட்டு இறக்கிக்கலாம். இல்லை எனக்கு ஓகே நான் இப்படியே சாப்பிட போகிறேன்னா நீங்கள் இப்படியே வச்சும் சாப்பிட்லாங்க. ரெண்டுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம நம்ம ஊரில் கிடைக்காத காய், அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய காய், எந்த ஒரு ஹைப்ரிட் விதை மாதிரி எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் தானாக முளைச்சி வர்ற இயற்கையாக வளர்கிற ஒரு கொடியிலேருந்து வர்ற காய். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது மஞ்சள் உப்பு போட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சாச்சு. இது கூட சாம்பார் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா மறுபடியும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கி நம்ம எடுத்துடலாம். நான் வந்து இது ரெண்டு விதமாகவும் எடுத்துட்டேங்க. ஒன்று வந்து பூ போட்டும் எடுத்தேன், தேங்காய் பூ போட்டு, இன்னொன்று தேங்காய் பூ போடாமல் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக காய் கிடச்சிதுன்னா எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க, வாங்கிட்டு வாங்க. இது என்ன பிரச்சனை, ஏன் மற்ற காய்கறி கடைகளில் இதெல்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிறது இல்லை அப்படின்னா, இந்த காய் வந்து வெடிச்சிருதுங்க முத்துச்சுன்னா. ஸோ நான் வாங்கிட்டு வந்த காயிலே பார்த்திங்கன்னா பாதி காய் வேஸ்ட்டாக போச்சு. அதனால தான் நம்ம ஊர் காய்கறி கடையில் கிடைக்கிறதில்ல. கிடைச்சா சமைச்சு பாருங்கள். Thank you friends.